அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மக்கானா. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். மக்கானாக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? லோட்டஸ் சீட் சொல்லுவாங்க. இது ஒரு லோட்டஸ் ஃப்ளவர்லேருந்து எடுக்கிற சீடு. இது ரொம்ப ஹெல்த்தி கூட. சுகர் பேஷண்ட் கண்டிப்பாக இது சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ் ஆகும். High fibre and low calorie இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வச்சிருந்த மக்கானாவை இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மக்கானாவில் பார்த்தீங்கன்னா கால்சியம், விட்டமின் குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்லாம். எலும்பு வலுவாகும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்கும், வயிறு புண்ணு ஆற்றும். வயிறு புண்ணு இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இது சாப்பிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, தூக்கம் வராதவங்க கூட தூக்கம் வந்துடும். இது எப்படி வெந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா பொடியாயிடும். இதை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக நம்ம வந்து பிங்க் சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு காரம் வேணும்னா லைட்டாக பெப்பரை ஆட் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் போட என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.